Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் கருவேப்பிலை சட்னி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலைனாவே எல்லாருக்கும் சாப்பிட பிடிக்காது. ஆனால் இது போல் சட்னி செஞ்சு கொடுங்க, வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த சட்னி இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு கூட துவையல் போல் வச்சு சாப்பிடலாம். இந்த கருவேப்பிலை சட்னி 10 நிமிஷத்தில் ரொம்ப சுலபமாக செய்யலாம். எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருவேப்பிலை சட்னி செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாய் கொஞ்சம் சூடாகி வரட்டும். கடாய் சூடானதுக்கப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 6-7 பல்லு பூண்டு தோலோடவே சேர்த்துக்கலாம். இது சின்ன பல்லு பூண்டுன்றதுனால 6-7 பல்லு பூண்டு சேர்த்துருக்கு. பெரிய பூண்டு எடுக்கிறதா இருந்தால் 4-5 பூண்டு சேர்த்தா போதும். இது கூடவே காரத்துக்காக 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய் சேர்த்துக்குங்க, கூட குறைய. இப்போ இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த பருப்பெல்லாம் நல்லா கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிருக்குல்ல, இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலையை நல்லா தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து கொடுத்துக்கலாம். கறிவேப்பிலையை சேர்த்துட்டு இந்த கறிவேப்பிலையோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை வதக்கி விட்டால் போதும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரொம்ப மொர மொரன்னு வரணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் இந்த பச்சை வாசனைலாம் குறையிற அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. நல்லா ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை ஆற வச்சிடலாம். அடுத்ததாக இந்த கறிவேப்பிலை சட்னி அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் 2 தேங்காய் விதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு உடைத்த கடலை சேர்த்துக்கலாம். உடைத்த கடலை ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வேணானாலும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ முதல்ல இது போல் அரைச்சி எடுத்துட்டு அடுத்ததாக நம்ம ஆற வச்சுருக்கோம்ல இந்த கருவேப்பிலை பருப்புலாம் வறுத்து அதையும் எடுத்து இந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். சட்னி பதத்தில் நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் தொகையலாக சாப்பிட்றதா இருந்தால் இதில் நீங்கள் உடைத்த கடலை போடாமல் இதை கொஞ்சம் நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க.
இப்போ இதை எடுத்து அப்படியே நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். இது சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சு வர நேரத்துலேயே கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு சூடாகி வந்துடுச்சு. இப்போ கடுகு எடுத்து இப்போ இந்த சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கருவேப்பிலை சட்னி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.